குழந்தைங்களுக்கு எல்லா பெற்றோர்களும் ரொம்ப ஆரோக்கியமான ஊட்டச்சத்துள்ள பொருள் தான், உணவு தான் கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம குழந்தைங்க சாப்பிட்ற அளவோ குவான்டிட்டியோ ரொம்ப கம்மி. அப்போ என்ன பண்ணலாம்? குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணலாம். குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் அமிலேஸ் ரிச் ஃபுட் ஆட் பண்ணுங்க. என்னது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, தானியங்கள், பயிர் வகைகளை முளை கட்டி அதன் பின்னர் அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் பண்ணுற உணவில் கஞ்சிலாம் அதை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அதனால எனர்ஜி டென்ஸ் ஆகும், நியூட்ரிஷியஸ் வேல்யூ அதிகமாகும், அப்சர்ப்ஷனும் டைஜஷனும் நல்லா ஆகும். அப்புறம் குழந்தைங்க சாப்பிட்ற உணவுல இப்போ நான் சொல்கிற ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நெய், தேங்காய் எண்ணெய், இல்லாட்டி நல்லெண்ணெய், வெல்லம், பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்திக்கும் பொழுது குழந்தைக்கு தேவைப்படுற கலோரிஸும் கிடைக்கும். அதே சமயம் கொழுப்பு சத்தும் கொஞ்சம் இன்க்ளூட் ஆகும். நைன்த் மந்த் மேலே இருந்த குழந்தைங்கன்னா நாம எக் தாராளமாக டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். எக்கு மாதிரி ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ் புரோட்டீன் கிடையவே கிடையாது. அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சிறுதானியங்கள் டெய்லி ஏதாவது ஒன்று உள்ள.